உங்களுடைய உணர்வு என்ன பேசுகிறதோ அதை நீங்கள் கவனமாக நீங்கள் உணரணும். நம்முடைய வாழ்க்கைக்கு முழு சிறியதாயினும் பெரியதாயினும் இங்கே பதிவு செய்யப்பட்டக்கூடிய இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த quran, மனிதன் தனக்கான உணர்வுகள் எப்போது வரும்போது ஒரு மனிதன் சிந்திக்கிறானோ அப்போதுதான் அந்த மனிதன் இந்த வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், அழகான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம், இந்த அகிலம் என்று சொல்லக்கூடிய அகிலம் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு விஷயத்தை அது நம்மளுக்கு என்ன செய்ய ஒரு வரியில ஒரு லைன்ல அது பேசிக்கொண்டே இருக்கு. இந்த quran உண்மையான மார்க்கம், உண்மையான வேதம் என்று பரப்பப்படுகிறது. ஆனால் ஏன் இந்த விஷயங்கள் தெரியவில்லை? அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் வரையில் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருப்பீர்களா? மனிதர்களுக்கு நீங்கள் உபதேசித்துக் கொண்டு இருக்கிறீங்களே, நீங்க ஏன் இதை கடைபிடிக்கல? இப்போ அதே போன்று உணர்வுகளை பற்றி பேசக்கூடிய புத்தகங்கள், உங்களுடைய உணர்வு என்ன பேசுகிறதோ அதை நீங்கள் கவனமாக நீங்கள் உணரணும். நம்முடைய உணர்வுகள் பேசக்கூடியது அந்த உணர்வுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கின்றது, உங்களுடைய நிலைகளை அதுதான் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று அதுக்கு ஒரு புத்தகம் இருக்கின்றது. சொல்வது போல ஒவ்வொரு புத்தகமாக நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தேடி அலைகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு முழு சிறியதாயினும் பெரியதாயினும் இங்கே பதிவு செய்யப்பட்டக்கூடிய இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த quran, இந்த quran அனைத்து விஷயங்களையும் விவரித்திருக்கின்றன. சிந்திப்பதற்காக உணர்வுகள் என்ன என்று அவர்கள் சிந்தித்ததனால் அவர்கள் அவ்வளோ பெரிய புத்தகங்களை அவனிச்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த quranஐ சிந்தித்து நாமவே ஒரு சிந்தித்து பார்த்தால் உணர்வு என்றால் என்ன, அந்த உணர்வு நம்மள்ட்ட எப்படி பேசுகிறது என்று நாம சிந்தித்தால் உங்களுக்கு நம்மளுக்கு சிந்தனை வேணுமா இல்லையா? இன்னொருவருடைய சிந்தனையை கொண்டே நாம் பார்த்து கொண்டிருந்தால் படிப்பதற்கு அழகாக இருக்கும், பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஆனால் சிந்தனைக்கு அழகாக இருக்குமா, நம்முடைய வாழ்க்கைக்கு அழகாக இருக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு அது அழகாக இருக்காது. ஆனால் அதை கொண்டு யாரை வெற்றி பெற்றிருக்காங்களா என்று கேட்டால் யார் வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஆனால் ஒரு மனிதன் தனக்கான உணர்வுகள் எப்போது வரும்போது ஒரு மனிதன் சிந்திக்கிறானோ அப்போதுதான் அந்த மனிதன் இந்த வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், அழகான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அந்த நிலையில 10வது அத்தியாயம் யூனுஸ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் quran என்ன பேசுகிறது அப்படின்னா, வசனம் 109. இந்த வசனம் அவங்க சொல்லக்கூடிய இந்த சீக்ரெட் புத்தகம், சில ரகசிய புத்தகங்கள், உணர்வுகளின் அடிப்படையில் உள்ள புத்தகங்கள் எல்லாத்தையும் கொண்டு அது எழுதப்பட்டு அதை பார்த்து இது ஒரு சீக்ரெட் புத்தகம், இந்த புத்தகத்தில் நிறைய ரகசியங்கள் இருக்கின்றது என்று சொல்லுதா இல்லையா? இந்த குரானில் எவ்வளோ ரகசியம் இருக்கின்றது, இந்த quran எவ்வளவு பெரிய ஒரு உலக அமைப்பில் இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம், இந்த அகிலம் என்று சொல்லக்கூடிய அகிலம் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு விஷயத்தை அது நம்மளுக்கு என்ன செய்ய ஒரு வரியில ஒரு லைன்ல அது பேசிக்கொண்டே இருக்குது. அதுக்கு தான் இந்த quran பேசுகிறது. இந்த குரானை சிந்தித்து ஆராய்ந்து நீங்க பார்க்க வேண்டாமா? ஏன் சிந்திக்கிறதுக்கு தவறுறீங்க? ஏன் இந்த குரானை வேதம்னு படிக்கிறீங்க? ஏன் உங்களுடைய நிலைகள் உங்களுக்கு மாறலை? உங்களுக்கு நோய் எதுக்கு உங்களுக்கு தீரலை? உங்களுக்கு கஷ்டம் எதுக்கு தீரலை? உங்களுக்கு எதுக்கு ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கல? எதற்காக கவலை? எதற்காக பயம்? படிக்கிறாங்களா இல்லையா? படிக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல இந்த குரானை கொண்டு உபதேசம் செய்யப்படுகிறது. இந்த quran உண்மையான மார்க்கம், உண்மையான வேதம் என்று பரப்பப்படுகிறது. ஆனால் ஏன் இந்த விஷயங்கள் தெரியவில்லை? இங்க பாருங்க, அத்தியாயம் 10 யூனு சொல்லக்கூடிய 10வது அத்தியாயத்தில் 109வது வசனம் அது நமக்கு ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி காட்டுகின்றது. இன்னும் உங்களுக்கு வகியாக, வகி என்று சொன்னால் உள்ளுணர்வாக, இன்னும் உங்களுக்கு வகியாக உள்ளுணர்வாக அறிவிக்கப்பட்டதே பின்பற்றுவீராக. அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் வரையில் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருப்பீர்களாக. அவனே தீர்ப்பளிக்கும் மிகவும் மேலானவன். இப்போ இந்த வேதத்தையும் படித்துக்கொண்டு பிறருக்கு எடுத்து சொல்லிக்கொண்டு உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்களா? யாரை கேட்குது? இந்த வேதத்தை கொண்டு பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்களையே ஒரு கேள்வி கேட்குது. இந்த வேதத்தையும் படித்துக்கொண்டு வேதத்தையும் நீங்கள் ஓதிக்கொண்டு மற்ற மனிதர்களுக்கு நீங்கள் உபதேசித்து கொண்டு இருக்கிறீங்களே, நீங்க ஏன் இதை கடைபிடிக்கலை? உங்க நிலையை ஏன் உயரலை அப்படி கேட்குது. உங்களுடைய நிலை எதுக்கு நீங்க உயரலை அப்படின்லாம் அது நம்மளை கேட்குது. ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, உங்களுக்கு உள்ளுணர்வாக அறிவிக்கப்படுது பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய புத்தகம். அதை நீங்க முதல்ல கேளுங்க, உங்களுக்குள் பேசக்கூடியதை நீங்க முதல்ல கேளுங்க. அல்லாஹ் இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக தீர்ப்பளிப்பான். அந்த தீர்ப்பளிக்கும் வரை நீங்கள் அதை கடைபிடித்து கொண்டே வாங்குங்க. எதை? உணர்வை கவனிச்சுக்கிட்டே வாங்க. அது என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்திக்கிட்டே வாங்க. அவன் உங்களுக்கு ஒரு தீர்ப்பளிப்பான்.
அப்போது நீங்கள் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருப்பீர்களாக. அவனே தீர்ப்பளிக்க மிகவும் மேலானவனாக இருக்கின்றான். உங்களுடைய உணர்வுகள் தான் உங்களுக்கு என்ன செய்யும், பதில் பேசுமே தவிர நம்முடைய உணர்வுகளை விட்டுவிட்டு பிறருடைய மனங்களில் போய் அவர்களிடமே போய் ஒரு ஆலோசனை கேட்டுக்கொண்டு இருந்தால் சில நல்ல விஷயங்களை கேட்டுக்கலாம், ஏதோ சில விஷயம் செய்ய போகிறோம் அதோடைய அறிவில்லை என்று கேட்டுக்கலாம். ஆனால் செயல்படுத்துவதற்கு இந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உணர்வுகளை நாம் கடைபிடித்தால் செய்யலாம், செய்யக்கூடாது, வேண்டும், வேண்டாம், வாங்கலாம், வாங்கக்கூடாது என்று, போகலாம், போகக்கூடாது என்று எதை எதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எது செயல்படுத்த வேண்டுமோ அது நம்முடைய உணர்வாக பேசப்படுவதற்கு தான் என்ன செய்யணும், நீங்கள் பதிலளிக்கணும். உங்களுடைய தேவை என்ன இருக்குதோ, உங்களுடைய காரியம் என்ன இருக்குதோ அதற்கு கண்டிப்பாக நம் உள்ளுணர்வு, நம்முடைய உணர்வு கண்டிப்பாக நம்மளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே இருக்கும். அந்த இதை நாம் என்ன செய்யணும், கேட்டுக்கொண்டே இருந்தால் இறைவன் உங்களுக்கு அழகான முறையில் தீர்ப்பளிப்பான். அந்த தீர்ப்பு அளிக்கப்படும் வரை நீங்கள் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருப்பீர்களானால் இறைவனுடைய தீர்ப்பு மிக்க மேலானதாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையும் எப்படி இருக்கும், அழகானதாக இருக்கும்.